சாதியும் வர்க்கமும் அப்படிங்கிற தலைப்புல தோழர் சீதாராம் யெச்சூரியினுடைய ஒரு கட்டுரையை அவருடைய நினைவு நாள் செப்டம்பர் 12 அவருடைய நினைவு நாளை ஒட்டி இதுதான் முதல் முறையா நம்மளுக்கு வந்து ஒரு பொதுவெளியில நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா 1999ல சென்னையில நடந்த ஒரு கருத்தரங்கத்தில் தோழர் யெச்சூரி பேசிய இந்த பேச்சு அன்றைய தினம் தென்சென்னை மாவட்ட குழு சார்பாக ஒரு சின்ன பிரசுரமாக போடப்பட்டது. அது காலத்தின் முக்கியத்துவம் கருதி, அதனுடைய உள்ளடக்கத்தின் முக்கியத்துவம் கருதி இன்னைக்கு மார்க்சிஸ்ட்ல அந்த கட்டுரை என்பது வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை. சாதி வர்க்கம் குறித்து பேசும்போது மார்க்சிஸ்டுகள் வந்து வர்க்கம் தான் பார்க்கறாங்க, சாதி பத்தி அவர்கள் அக்கறை இல்லைன்னு சொல்ற விமர்சனத்தை உள்ள எடுத்துட்டு வந்து, இல்ல மார்க்சிஸ்டுகள் எப்படி துவக்க காலகட்டத்திலிருந்து இங்க இருக்கிற சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் குரல் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்கன்றதை வந்து குறிப்பிட்டு இதுல தோழர் யெச்சூரி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இந்த சாதியம் வந்து எப்படி இங்க நிலைத்து நிற்கிறது, எப்படி நிலப்பிரபுத்துவத்தோடு வந்து பிரிட்டிஷ் காலனி அரசாங்கம் வந்து சமரசம் செஞ்சுக்கிச்சு, எப்படி வந்து சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய இங்க இருக்கிற ஆளும் வர்க்கம் எப்படி வந்து அதுல நிலப்பிரபுத்துவத்தோடு சமரசம் செய்து கொண்டு புதிய மாற்றங்களுக்கோ வளர்ச்சிகளுக்கோ வந்து தடையாக இருந்து நிலப்பிரபுத்துவத்தையும் நில முறையில் இருக்கிற எந்த விஷயத்திலையும் தலையிடாம நில உறவுகள்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாம அதை பாதுகாத்தாங்க. அதை பாதுகாத்ததுதான் சாதியம் இன்னைக்கு நீடித்து நிலைப்பதற்கான ஒரு விஷயமா இருக்குதுன்றத தோழர் யெச்சூரி வந்து இதுல குறிப்பிடுறாங்க.